ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்னைக்கு பறக்கும் முத்தம் நம்மளுடைய காவேரி கொடுக்கும்போதே எனக்கு எனக்குன்னு இல்லை, உங்க எல்லாத்துக்குமே தோணியிருக்கும் விஜய் அவர்களுடைய அந்த முத்தம் தான் நமக்கு ஞாபகம் வரும் அப்படின்ட்டு. சீரியஸ்லி அடிக்கடி நான் பிரணவுக்கு அப்படி தான் கொடுத்துட்ருப்பேன். அவனும் அதே மாதிரி, அவனுக்கு தெரியாது ஆனால் செய்ய வருவான். உண்மையுமே அந்த பர்டிகுலர் சீனை நம்மளுடைய எல்பியும் அந்த விஜயோட போஸ்ட்டும் போட்டு நான் நான் போட முடியாது, ரெண்டு பிக்சருமே காப்பிரைட்ஸ் பிக்சர். பட் ஆனால் அதை போடும்போது ஒரு எனர்ஜி மறுபடியும் வந்துச்சு அப்படிங்கிறது தான் ஹாப்பி. எல்பியோட ஒரு ஹாப்பியான அப்டேட்ஸ் எப்பயுமே நமக்கு ஒரு ஹாப்பி தான் கொடுக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க அவங்களுக்கு அந்த பர்டிகுலர் சீன் வந்து எல்பிக்கு கொடுத்தது சூப்பராக இருந்துச்சு. காவேரிக்கு நல்லா இருந்துச்சு சீன் பார்க்கும்போது. ரெண்டு பேருமே அந்த ஃப்ளையிங் கிஸ்ஸு அதை வந்து சட்டைக்குள்ளே அப்படியே வைக்கிறது அப்படின்ட்டு அந்த பர்டிகுலர் டைமில் வந்து குமரன் வந்து கீழே குமிஞ்சுக்குவார். அந்த மாதிரி ஒரு அழகான காட்சிகள் அங்கங்கே இது மாதிரி விக்காவுக்கு அழகான காட்சிகள் கொடுக்கும்போது அது ஒரு சுவையாக தான் இருக்குது இல்லையா? அதாவது ஒரு போர் அடிக்காமல் அவங்களுக்கும் விக்காவுக்கும் சீன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுன்னு. ஆனால் இன்றைக்கெல்லாம் போரே அடிக்காது. விஜயோட டான்ஸு உண்மையுமே சொல்லணுன்னா அதில் குமரன் ஐயோ நம்ம கதவை வேற சாத்தாம மட்டுமேட்டு போய் கதவை சாத்துறதா இருக்கட்டும், நிவினும் குமரனும் என்ன இவர் இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு எவ்வளோ சீரியஸாக அப்படின்ட்டு வந்தோடனே ஆனால் ஒரு பலார்னு ஒரு அற அரைஞ்சாரு பாருங்க. அது டோட்டலாக பசு மேலே இருந்த அந்த கோவத்தை அழகாக காட்டுச்சு. அது மாதிரி அந்த ஒவ்வொரு காட்சிகளும் ரிப்பீட் மோடில் இருக்குது. நாளைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த யமுனா ஏதாச்சும் போய் மாட்டிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் அப்படி கொடுத்துட்டாங்க இல்லையா, அது மட்டும்தான். மற்றபடி இன்றைக்கி எல்லாமே ஒரு ஹாப்பியான அப்டேட் தான். எப்போதுமே எல்பி ஃபேன்ஸ் வந்து, அதாவது காவேரி ஃபேன்ஸ் கிட்டே நான் சொல்கிற ஒரு விஷயம் தான், சாரிங்க அப்டேட்ஸ் கொஞ்சம் சில டைம் டிலேவாக பார்த்துட்றேன். குட்டி பையனை வச்சுருக்கனால நான் ஆன்லைன் லேட்டாக தான் வந்தேன். ஸோ இனிமேல் வந்து அவங்களோட அப்டேட்ஸ் லேட்டாக வந்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் எல்லா அப்டேட்ஸுமே கொடுக்குறேன், ஓகேவா? அவங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, அது எல்லாமே நான் பேசுகிறேன். ஸோ இனிமேல் எல்பிக்கு ப்ரியாரிட்டி அதிகமாக கொடுப்பேன், அதிகமாக கொடுப்பேன், ஓகேவா? காவேரி ஃபேன்ஸ்க்காக இது ஓகே. விகா ஃபேன்ஸ்க்கு நாளைக்கு ட்ரீட் என்ன இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் உங்களுடைய கருத்துக்கள். ஆனால் சுவாமியோட டான்ஸும் அந்த ஃப்ளையிங் கிஸ்ஸும் இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்குது இல்லையா? ஸ்டேடியம்.